மீன் க்ளீன் பண்ணுறது எப்படின்னு நான் சொல்கிறேன். இப்போ நான் வந்து சங்கரா மீன் எடுத்துருக்கிறேன். அருவாமனை வச்சுட்டு இந்த மாதிரி பண்ணணும். இந்த மாதிரி பண்ணும்போது அந்த செதிலெல்லாம் அப்படியே வந்துடும். ஒரு சைடு பண்ணியாச்சு. இப்போ அடுத்த சைடு பண்ணலாம். அதுக்கப்புறம் இந்த முள்ளெல்லாம் அப்படியே சைடில் அப்படியே கட் பண்ணி போட்டுடலாம். அதே மாதிரி இந்த சைடும். இப்போ இந்த வாலை கட் பண்ணி போட்டுடலாம். இப்போ இந்த செவில் வந்து இப்படி பிச்சு எடுத்துடலாம். செவிலை பிக்கும்போது இந்த வயிற்றுல உள்ள குடலும் சேர்ந்து அப்படியே வெளியில் வந்துடும். மீனை வந்து தலையோடு போடணும். அதுவும் கரெக்டாக அந்த கண் இருக்கிற இந்த பக்கம் மட்டும் சேர்ந்த மாதிரி கட் பண்ணணும் நம்ம. இப்போ மீனை கட் பண்ணியாச்சு. கட் பண்ணதுக்கப்புறம் உள்ளே உள்ளது எல்லாத்தையும் எடுத்து வெளியில் போட்டாச்சு. அடுத்து இப்போ இதை வாஷ் பண்ணலாம். உள்ளே வந்து ப்ளட்டு எதுவுமே இல்லாத அளவுக்கு நல்லா க்ளீன் பண்ணிக்கணும்.
பாருங்கள், இப்போ மீன் க்ளீன் பண்ணியாச்சு. உள்ளே எதுவுமே இல்லை, நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணியாச்சு. அவ்வளோதான். இப்படி தான் மீன் க்ளீன் பண்ணணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைபை கிளிக் பண்ணுங்கள். மற்ற வீடியோக்களை பார்க்க ஃபேவரேட்டை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.